الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل في فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே எல்லையற்ற புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் எம் உயிரினும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் பேரிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்த சஹாபா பெருமக்கள், தாபிஊன்கள், தபஅ தாபிஈன்கள், கியாம நாள் வரும் வரைக்கும் வரக்கூடிய உண்மையான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களும் பேரிலும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இறை இல்லமாம் அல்லாஹ்வின் மாளிகையிலே இஅ்திகாஃபில் நியத்துடன் நேர காலத்துடன் அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர பெரியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த விடயங்கள் எல்லாம் எடுத்து நடந்து கொள்ளுமாறு ஏவிருக்கின்றானோ கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை அவசர அவசியமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகள் எல்லாம் விலக்கி ஹராமாக்கியிருக்கின்றானோ அத்தகைய அனைத்து விடயங்களை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து நடந்து கொள்ளும்படியும், எல்லா நிலைமைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கிருந்தாலும் குறிப்பா தனிமையில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மாத்திரம் அஞ்சி தக்வாவுடைய இறையச்சமுடைய வாழ்க்கையாக நம்முடைய முழு வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் அடியேனாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சங்கையான ஷஅபானுடைய மாதத்தின் பதினேழாவது நாள் பதினேழாவது பிறையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஷஅபானை அடுத்து வரக்கூடிய ரமலானுடைய மாதம், அந்த ரமலானை அடைவதற்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று நாட்கள் தான் ரமலானை அடைய இருக்கிறோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே நாம் எல்லாம் ரமலானுக்கு தயாராக வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு ரஜபுடைய மாதத்திலிருந்து ரமலானுக்கு இரண்டு மாதத்துக்கு முன்னால் இருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை சிறப்பிப்பதற்கு, ரமலானிலே அமல் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இப்பொழுதிலிருந்தே இந்த ரமலானுக்கு நாங்களும் தயாராகினால்தான் ரமலானை அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காக தருகிறானோ அந்த தக்வாவை, முழுமையான தக்வாவை அடைந்து கொள்ள முடியும். எமது வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையாக சுவர்க்கத்தை நோக்கிய அந்த பயணத்திலே நாங்களும் சுவர்க்கவாதிகளாக ஆக முடியும். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே இன்றைய குத்பாவினுடைய தலைப்பு கைஃப நஸ்தஇத்து ரமலான், ரமலானுக்கு நாங்கள் எவ்வாறு தயாராகுவது. கண்ணியமிக்க மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அதற்கு பின்னால் வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஸலஃபு சாலிஹீன்கள் எந்த வழியிலே எந்த முறையிலே ரமலானுக்கு தயாராகினார்களோ அந்த முறையை இமாம்கள் எடுத்து எழுதுகிறார்கள். இவ்வாறு நீங்கள் ரமலானுக்கு தயாராகுவதன் மூலமாக உங்களுடைய ரமலானும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளும் ரமலானாக ஆகிவிடும். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சுருக்கமான இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சில விடயங்களை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கண்ணியமிக்க மேலானவர்களே, முதலாவது விடயம், ரமலானுக்கு தயாராகுவதற்கு முன்னால், ரமலானுக்கு தயாராகுவதற்கு, ரமலான் வருவதற்கு முன்னால் நாம் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்து கொள்ள வேண்டும். முதல் விடயம், ரமலானிலே அல்ல, ரமலானுக்கு முன்னால் தௌபா செய்ய வேண்டும். எந்தெந்த பாவங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோமோ உடனடியாக அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும். பாவம் செய்து கொண்டே தௌபா செய்வது எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. மேலானவர்களே, பாவத்தை விட்டு விட்டு தௌபா செய்ய வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, இரகசியமான பாவங்கள், பகிரங்கமான பாவங்கள், மனைவிக்கு தெரியாமல், குழந்தைகளுக்கு தெரியாமல், உறவர்களுக்கு தெரியாமல், பொறுப்புதாரிகளுக்கு தெரியாமல் என்று பல விதத்திலையும் ரகசியமாக மறைமுகமாக யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டு பாவம் செய்து கொண்டிருக்கிறோமே, அனைத்து பாவங்களை உடனடியாக விட்டுவிட்டு நாங்கள் தௌபா செய்ய வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, பாவம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவைகளை ஏவி இருக்கிறானோ, எவைகளை தடுத்திருக்கிறானோ, இரண்டையும் எங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுடைய விலக்கல்களை எடுத்து நடந்தால் பாவம் என்று எல்லோருக்கும் தெரியும். பொய் பேசுவது பாவம் என்று தெரியும், புறம் பேசுவது பாவம் என்று தெரியும், வட்டி எடுப்பது பாவம் என்று தெரியும், விபச்சாரம் செய்வது பாவம் என்று தெரியும். கண்ணியமிக்க மேலானவர்களே, அதே போன்று மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. எந்தெந்த கட்டளைகளை எடுத்து நடந்துமாறு அல்லாஹ் சொல்லியிருக்கிறானோ அவைகளை விடுவதும் பாவம் மேலானவர்களே. உதாரணமாக தொழுகை அல்லாஹ்வுடைய முதன்மையான கடமை. அது எங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தொழுகை கடமையாக்கி இருக்கிறான். முஸ்லிம் என்றால் தொழுதாக வேண்டும். தொழுகை விடுவது பெரும் பாவம் மேலானவர்களே. இப்படி என்னென்ன பாவங்களை என்னென்ன பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறோமோ அதை விட்டு தௌபா செய்வதோடு எந்தெந்த நன்மைகளை விட்டுக் கொண்டிருக்கிறோமோ அந்த நன்மைகளை உடனடியாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக வேண்டும். அது மாத்திரமல்ல கண்ணியமிக்க மேலானவர்களே, பாவங்களில் ஹுக்கூக்குல்லா அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இபாதத்துகள் இருப்பது போன்று ஹுக்கூக்குல் இபாத் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரும் ஒரு பகுதி இருக்கிறது. அடியான் அடியானோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, பெற்றோர்கள் குழந்தைக்கு, மேலானவர்களே இப்படி அடுக்கிக் கொண்டே செல்லலாம். மேலானவர்களே, அடியான் அடியானுடைய உரிமைகளுடைய விடயத்திலே குறைபாடு செய்திருந்தால் அந்த குறைபாட்டை வைத்துக் கொண்டு, அந்த தவறுகளை வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை தௌபா செய்வதிலே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. கண்ணியமிக்க மேலானவர்களே, ஒவ்வொருத்தரும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். என்னால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? என்னுடைய நாவினால், என்னுடைய கரங்களினால் அடுத்தவர்கள் சொத்து செல்வங்களை சுரண்டுவதனால், அடுத்த உரிமைகளை பறிப்பதனால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் உரிமைகள் முறையாக கொடுக்கப்பட வேண்டும். அடுத்தவர்கள் காணி பூமி எடுத்துக்கொண்டு, அடுத்தவர்கள் சொத்துக்களை அபகரித்துக் கொண்டு எத்தனை ரமலானில் எவ்வளவு தொழுதாலும் எவ்வளவு இபாதத் செய்தாலும் கண்ணியமிக்க மேலானவர்களே பிரயோஜனம் இல்லாமல் போய்விடும். நன்மையிலே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது மேலானவர்களே. எனவே அடியார்கள் விடயத்திலே தவறு செய்திருப்போம் என்றால் உரிமைகள் விடயத்திலே அவர்களிடம் போய் அவர்களுக்கு சொந்தமான அந்த உரிமைகளை ஒப்படைத்து விட்டு அவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்டால் தான் அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு அடியார்களின் மன்னிப்பிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, முதல் விடயம் பாவங்களுக்கு தௌபா செய்து பாவத்திலிருந்து மீண்டு கொள்வது. இரண்டாவது கண்ணியமிக்க மேலானவர்களே, அத்துஆ பிபுலூகி ரமலான், ரமலான் ரமலானை அடைவதற்காக துஆ செய்து கொள்வது. ரமலானை அடைவதற்கு, ரமலானை நாம் எத்திக் கொள்வதற்கு, ரமலானுடைய பாக்கியம் எங்களுக்கு கிடைப்பதற்காக வேண்டி துஆ செய்து கொள்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் ரஜபிலிருந்தே சென்று வந்தார்கள். அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னி ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலையும் பரக்கத் செய்து, ஷஅபானையும் பரக்கத் செய்து, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து வந்தார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, அந்த நபி அவர்கள் துஆ செய்தது போன்று சஹாபாக்களும் துஆ செய்து வந்தார்கள். ஸலஃபு சாலிஹீன்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே துஆ செய்து வந்தார்கள், ரமலானை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி, ரமலானிலே உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பிரயோஜனங்களை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. கண்ணியமிக்க மேலானவர்களே, மூன்றாவது விடயம் மூன்றாவது விடயம் ரமலானுக்கு தயாராகுவது. ரமலான் வருவதையிட்டு, ரமலான் எங்களுக்கு ரமலான் சமீபித்துக் கொண்டிருக்கிறது. ரமலான் வருவதற்கு சந்தோஷப்பட வேண்டும். ரமலான் வருவது, பசித்திருப்பது, தாகித்திருப்பது எங்களை கஷ்டப்படுத்துவதற்காக வேண்டிய அல்ல, யாரையும் சிரமப்படுத்துவதற்காக வேண்டிய அல்ல. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்கிறான், ரமலானை தருவது சிரமப்படுத்துவதற்காக வேண்டிய அல்ல. கண்ணியமிக்க மேலானவர்களே, ரமலான் வருகிறது, அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கிறானே, அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தர காத்துக் கொண்டிருக்கிறானே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கப் போகிறது, மகஃபிரத்து கிடைக்கப் போகிறது, அல்லாஹ்வுடைய பரக்கத்தினுடைய வாயில்கள் திறக்கப்பட போகிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்தை தயார் செய்து சுவர்க்கம் எங்களுக்காக அலங்கரிக்கப்படுகிறது, நரகத்தை அல்லாஹ் மூடிவிடுகிறான். ஒவ்வொரு நாளும் நோன்புடைய நாட்களில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை கொடுக்கிறானே, நரகத்திலிருந்து அல்லாஹ் அடியார்களை விடுதலை செய்கிறானே, என்னையும் அந்த கூட்டத்திலே அல்லாஹ் சேர்த்துக் கொள்வானே என்று கண்ணியமிக்க மேலானவர்களே, ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறான். பாவத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய, வழிகேட்டுக்கு காரணமாக இருக்கக்கூடிய எங்களோடு இருந்து கொண்டே மேலானவர்களே எங்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கும், பாவத்தின் பக்கம் ஆசையூட்டிக் கொண்டிருக்கும் அந்த ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு விடுகிறானே. கண்ணியமிக்க மேலானவர்களே, இவைகளை நினைத்து நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். இந்த ரமலானிலே பாவம் இல்லாத ரமலானாக எங்களுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, நான்காவது கண்ணியமிக்க மேலானவர்களே, இப்ராஹிம் ஜிம்மத்து மின சியாமில் வாஜிப். மேலானவர்களே, சென்ற ரமலானுடைய காலத்திலே நோன்பு நோக்க முடியாமல் எத்தனை நோன்புகள் விடுபட்டு இருக்கிறதோ, எத்தனை நோன்புகள் நாங்கள் விட்டிருக்கிறோமோ, அந்த நோன்புகளை அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னால் நோற்றுக் கொள்ள வேண்டும். அடுத்த ரமலான் வருவதற்கு முன்னால் கலா செய்து கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, இதுவரைக்கும் கலா செய்யவில்லை என்றால் ஆண்களும் சரி பெண்களும் சரி, மேலானவர்களே, இதுவரைக்கும் நாங்கள் கலா செய்யவில்லை என்றால் இதற்கு பின்னாலாவது ரமலான் வருவதற்கு முன்னால் நாங்கள் கலா செய்து கொள்ள வேண்டும். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபத்ஹுல் பாரியிலே பதிவு செய்கிறார்கள், ஒரு மனிதனுடைய நோன்பு கலாவாகிவிட்டால் அடுத்த ரமலான் வரைக்கும், அடுத்த ரமலானுக்கு முன்னால் அவர்கள் அவைகளை நோற்றுக் கொள்ள வேண்டும், கலா செய்து கொள்ள வேண்டும். அடுத்த ரமலான் தாண்டும் வரைக்கும் அவர்கள் அதை பிற்படுத்துவது கூடாது என்பதாக இருக்கிறார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே சென்ற ரமலானிலே எத்தனை நோம்புகள் விடுபட்டிருக்கிறதோ கணக்கு பார்த்து முறையாக அந்த நோன்புகளை நோற்று கலா செய்துவிட்டு இந்த ரமலானுக்கு நாங்கள் தயாராகிக் கொள்வோம். ஐந்தாவது விடயம் கண்ணியமிக்க மேலானவர்களே, நோம்பினுடைய நோம்பினுடைய சட்டத்திட்டங்களை, ரமலான் வருகிறது, ஒரு மாத காலம் ரமலான் வருகிறது, அந்த ரமலான் சம்பந்தமான சுன்னத்துகள், ஃபர்லுகள், ஷரத்துகள், அந்த ரமலானை பாதுகாக்கக்கூடிய விடயங்கள் அத்தனை நாங்கள் உலமாக்களை நாங்கள் நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். மேலானவர்களே, நோக்கிறோம், ரமலான் நோன்புடையவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் ரமலான் நோக்கிறார்கள், சஹருடைய நேரத்திலே உணவு அருந்துகிறார்கள். மேலானவர்களே, நோன்பு நோக்கிறார்கள், இஃப்தார் நேரத்திலே இஃப்தார் செய்கிறார்கள். ஆனால் ரமலானிலே அவர்கள் நோக்கு நோம்பிலே எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் நோக்கும் நோம்பிலே அல்லாஹ்வுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, அவர்களுக்கு எந்த நலனும் கிடையாது. பசித்திருந்ததும் தாகித்திருந்ததும் மாத்திரம்தான் மீதமாக கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க மேலானவர்களே, எனவே ரமலான் வருவதற்கு முன்னால் அனைவர்களும் அந்த பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுதிலிருந்து கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, ரமலான் வந்து காலா காலமாக பேசக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? எத்தனை ரக்காத்துகள் தராவீஹ் தொழுவது, எட்டு ரக்காத் தொழுவதா, இருபது ரக்காத் தொழுவதா, எங்கு தக்பீர் கட்டுவது, தொப்பி போட முடியுமா முடியாதா? கண்ணியமிக்க மேலானவர்களே, இன்று நேற்று ஆரம்பித்ததல்ல, இமாம்களின் காலத்தில் ஆரம்பித்த இந்த மசாலாக்குரிய பிரச்சனைகள் இது கியாமத் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். யாரும் தீர்வு காண முடியாத மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, எனவே மார்க்கத்தை உலமாக்களிடம் கேளுங்கள், படித்தவர்களிடம் கேளுங்கள், தெளிவை அவர்களிடம் பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் நாம அதற்குரிய தீர்வுகளை கொடுத்துக் கொண்டு ரமலானை பாழ்படுத்தி விடாதீர்கள், ரமலானை வீணடித்து விடாதீர்கள், பிரயோஜனமாக கழிப்போம். படிக்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? ரமலான் செய்ய வேண்டிய சுன்னத்துகள் என்ன? ரமலான் எப்படி நோக்கு நோற்றால் ரமலான் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான், ரமலான் எதை செய்தால் அல்லாஹ் ஒரு நோம்புகள் பசாதாகிவிடும், அல்லாஹ் அந்த நோம்புகளை பிரயோஜனம் இல்லாத நோம்புகளாக ஆக்கிவிடுவான் என்ற பாடங்களை தான் நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, இல்மோடு செய்யக்கூடிய அமல்களுக்குத்தான் அல்லாஹ் கூலிகளை வைத்திருக்கிறான். அந்த அமல்கள் தான் பிரயோஜனமான அமல்கள். இல்மில்லாத அமல் இருக்கிறதே, அறிவில்லாத அமல் இருக்கிறதே, அது பிரயோஜனமற்ற அமலாக இருக்கிறது. எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, ஆறாவது விடயமாக ஆறாவது விடயமாக ரமலானுடைய காலத்தில் ரமலானுடைய காலத்தில் நோன்பு நோக்க முடியாது அல்லது அமல் செய்ய முடியாது, ஐந்து நேர தொழுகைக்கு இமாம் ஜமாத்துக்கு வர முடியாது, குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் கிடையாது, திக்ர் செய்வதற்கு நேரம் கிடையாது. ஏன் காரணம்? வேலை பளுக்கள், வேலை பளுக்கள், அதிகமான வேலை இருக்கிறது, கடையிலே வேலை இருக்கிறது, என்னுடைய தொழிலில் அதிகமான வேலை இருக்கிறது. எனவே தான் நாங்கள் சொல்கிறார்கள், அல் முசாரஅத்து ஃபீ இன்ஹாய் அமல், எங்களுடைய அமல்களில் அமல்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய வேலைகளை ரமலானுக்கு முன்னால் முடித்துக் கொள்ள வேண்டும். ரமலானுக்கு முன்னால் அந்த வேலைகளை அவசரப்படுத்தி முடித்துக் கொண்டு ரமலானிலே அமல் செய்வதற்குரிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். முதலாளிகள் தங்களுடைய கடைகளிலே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்கு நேரம் கொடுக்க வேண்டும், தொழுவதற்கு நேரம் கொடுக்க வேண்டும், குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் கொடுக்க வேண்டும், திக்ர் செய்வதற்கு நேரம் கொடுக்க வேண்டும். அவர்கள் உங்களுக்கு சம்பாதித்து தருவது மாத்திரமல்ல, அவர்களுக்கு சுவர்க்கத்தை தயார் செய்யக்கூடாதா? அவர்கள் சுவர்க்கம் செல்லக்கூடாதா? அவர்கள் ரமலானை தக்வாவை அடைந்து கொள்ளக்கூடாதா? எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, ரமலானுக்கு முன்னால் வேலை பழுக்களை வேலைகளை அதிகமான வேலைகளை செய்து முடித்து ரமலானை முடியுமான அளவு முடியுமான அளவு வேலைகளை குறைத்து அமல்களை நாங்கள் அதிகமாக செய்து வருவோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, ஏழாவது விடயம் ஏழாவது விடயம் நாம் எப்படி ரமலானை பற்றி, ரமலானுடைய விடயங்களை பற்றி, நோம்பினுடைய சட்டத்திட்டங்களை படிக்க வேண்டுமோ அதுபோன்று நம்முடைய மனைவி மக்கள், குடும்பத்தினர்கள், குழந்தைகள் எல்லோருமாக சேர்ந்து அந்த ரமலானை படிப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்வதோடு சின்னம் சிறு, அதாவது நோன்பு நோற்பதற்கு கடமை இல்லாத குழந்தைகள் ஆசையாக இருப்பார்கள். சிறுவர்கள் நோன்பு நோற்பதற்கு ஆசையுடையவர்கள், அவர்களை நாங்கள் நோன்பு நோக்க பழக்க வேண்டும். அவர்களையும் சிறு வயதிலிருந்து நோன்பு நோற்பதற்கு நாங்கள் பழக்க வேண்டும். கண்ணியமிக்க மேலானவர்களே, இன்று அதிகமானவர்கள் அதிகமானவர்கள் நோன்பு நோக்காதவர்கள் காரணம் கேட்டால் பழகல்ல, பழக்கமில்லை, பசியோடு இருந்து பழகல்ல, அதனால நோன்பு நோப்பது கஷ்டமா இருக்கின்ற போலி காரணங்களை சொல்வதை பார்க்கிறோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ்விடத்தே இந்த காரணங்களை சொல்ல முடியுமா? எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, சிறு வயதிலிருந்து குழந்தைகளுக்கு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் அந்த குழந்தைகளை பசியோடு தாகத்தோடு இருந்து நோன்பு நோப்பதற்கு பழக்கங்கள். காலப்போக்கிலே அவர்களும் எங்களோடு சேர்ந்து முழு ரமலானையும் முழுமையாக நோக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். கண்ணியமிக்க மேலானவர்களே, எட்டாவது விடயம், ரமலானுக்கு நாங்கள் தயாராகுவதற்கு முன்னால் செய்ய வேண்டிய விடயம், கண்ணியமிக்க மேலானவர்களே, இந்த ஷஅபானுடைய மாதம் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோட்டார்கள், அதிகமாக நோன்பு நோட்டார்கள். பல சிறப்புகள் சொல்லப்பட்டாலும் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்பதற்கு கஷ்டம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானிலே நோன்பு நோட்டிருக்கிறார்கள். திடீரென்று பரலான அந்த நோன்புகளை நோன்பு நோற்பதற்கு கஷ்டம் என்றால் இந்த ஷஅபானுடைய மாதத்திலே இருந்து ஒரு பயிற்சியாக இடைக்கிடைவாவது இந்த ரமலானுடைய அந்த ரமலானை ஹயாத்தாக்குவதற்கு, ரமலானை நோன்புகளை நோற்றுக் கொள்வதற்கு ஷஅபான் ஒரு பயிற்சியாக நாங்கள் எடுத்துக் கொள்வோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, ஒன்பதாவது விடயமாக கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுவோம். மேலானவர்களே, ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது, ரமலானை அறிமுகப்படுத்தும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், அல்லாஹ் ரமலானை அறிமுகம் செய்யும் பொழுது குர்ஆனை சொல்லித்தான் அல்லாஹ் அறிமுகம் செய்கிறான். குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். கண்ணியமிக்க மேலானவர்களே, லைலத்துல் கத்ருடைய இரவு ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் அந்த குர்ஆனை இறக்கி இருக்கிறான். ரமலானுடைய மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதத்திலே குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் இல்லை என்றால், குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் ஒதுக்கவில்லை என்றால் என்ன தக்வாவை நாங்கள் வாழ்க்கையை அடைந்து கொள்ளப் போகிறோம்? மேலானவர்களே, சிந்தித்து பாருங்கள். எங்களுக்கும் குர்ஆனுக்கும் உள்ள தொடர்பு எவ்வளவு தொடர்போடு இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க மேலானவர்களே, கவலையான விடயம் என்ன தெரியுமா? இன்று நான் உட்பட எல்லோருடைய கையிலையும் பொறுமதியான மொபைல் போன்கள் இருக்கிறது. எல்லோருடைய கையிலும் இருக்கிறது விதவிதமான போன்கள். மேலானவர்களே, சிலரிடம் இரண்டு போன்கள் இருக்கிறது. ஆனால் கண்ணியமிக்க மேலானவர்களே, எத்தனை பேரிடம் தனியான ஒரு குர்ஆன் இருக்கிறது வீட்டிலே? வீட்டிலே தனக்கென்ற ஒரு குர்ஆன் யாருக்கு இருக்கிறது? குர்ஆன் மதரசாக்களுக்கு, ஹிஃப்ஸுல் மதரசாக்களுக்கு, பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகளிடத்திலே மாத்திரம்தான் குர்ஆன் இருக்கிறது. அவர்களும் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல ஒரே காரணத்துக்காக வேண்டி. கண்ணியமிக்க மேலானவர்களே, தனக்கென்ற ஒரு குர்ஆன் இருக்க வேண்டும். அந்த குர்ஆனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவர்களாக வேண்டும். குர்ஆன் வெறுமனே ஓதுவது மாத்திரமல்ல, குர்ஆனின் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். குர்ஆனுடைய ஏவல்களை இந்த வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். குர்ஆனின் விலக்கல்களை நாங்கள் தவிர்த்து நடக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குர்ஆன் இருக்கிறதே, அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துல் லக வ அலைக். குர்ஆன் நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களுக்கு சார்பாக பேசும், உங்களுக்கு ஆதாரமாகும். யாரெல்லாம் குர்ஆனை ஓதினார்களோ, குர்ஆனின் பிரகாரம் வாழ்ந்தார்களோ, குர்ஆனின் ஏவல்களை எடுத்து நடந்தார்களோ, அல்லாஹ் குர்ஆன் சொல்லும், யா அல்லாஹ், இந்த அடியான் குர்ஆனை ஓதினான், குர்ஆனின் பிரகாரம் வாழ்ந்திருக்கிறான், இவனுக்கு சுவர்க்கத்தை கொடு என்று குர்ஆன் சொல்லும் பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் ஷஃபாஅத்தை ஏற்று அந்த அடியானுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை கொடுப்பான். யாரெல்லாம் குர்ஆனை எடுத்து நடக்கவில்லையோ, குர்ஆனுடைய ஏவல்களை எடுத்து நடக்கவில்லையோ, குர்ஆனை ஓதவும் இல்லை, குர்ஆனை கண்ணியப்படுத்தவும் இல்லை, குர்ஆனுடைய விளக்கங்களை தவிர்த்து கொள்ளவும் இல்லையோ, குர்ஆன் சொல்லும் யா அல்லாஹ், ஒரு குர்ஆனை ஓதவும் இல்லை, குர்ஆனை கண்ணியப்படுத்தவும் இல்லை, குர்ஆனின் விளக்கங்களை தவிர்த்து கொள்ளவும் இல்லை, முதுகுக்கு பின்னால் குர்ஆனை போட்டுக் கொண்ட யா அல்லாஹ் இவனுக்கு நீ நரகத்தை கொடு குர்ஆன் சொல்லும். கண்ணியமிக்க மேலானவர்களே, அல்லாஹ் அந்த குர்ஆனுடைய ஷஃபாஅத்தை ஏற்றி இந்த அடியானை நரகத்திலே போட்டுவிப்பார். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, குர்ஆனை உங்கள் வாழ்க்கையை ஓதக்கூடியவர்களாகுவோம். குர்ஆன் ஓதுவதன் மூலமாக பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நன்மைகள் ஓதக்கூடிய ஒவ்வொரு ஹர்ஃபுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ் நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறான். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டுக்கு பரக்கத் உண்டாகும். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டிலே குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சகல விதமான பலாய் முசீபத்துகள் இல்லாமல் போய்விடும். எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே அன்புகள் மஹப்பத்துகள் உண்டாகும். சூரியத்தினுடைய தாக்கங்கள் இல்லாமல் போய்விடும். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், கெடுபிடிகள் குர்ஆனுடைய பரக்கத்தினால் இல்லாமல் போய்விடும். கண்ணியமிக்க மேலானவர்களே, வறுமையை ஒழிப்பதற்கும் வறுமை இல்லாமல் போவதற்கும் குர்ஆனை அல்லாஹ் காரணமாக ஆக்கி வைத்திருக்கிறான். இப்படி பல நூற்றுக்கணக்கான சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் குர்ஆனை ஓதுவதன் மூலமாக. எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, குர்ஆன் அருளப்பட்ட மாதம் ரமலானுடைய மாதம். ஏனைய ரமலான்களை போன்று, சென்ற ரமலான்களை போன்று இல்லாமல் இப்பொழுதிருந்து தயாராகுங்கள். ரமலானுடைய கடைசி கட்டம், ரமலான் வந்ததும் தெரியாது, ரமலான் போனதும் தெரியாது என்று சொல்லாமல், கண்ணியமிக்க மேலானவர்களே, ரமலானுடைய கடைசி நாள் இருபத்தி ஒன்பதாவது நாள் ரமலானை அடையும் பொழுது உள்ளத்தில் சந்தோஷம் வர வேண்டும். உள்ளத்தில் சந்தோஷம் வர வேண்டும். இந்த ரமலானை நான் பிரயோஜனப்படுத்தியிருக்கிறேன், ரஹ்மத்தை அடைந்திருக்கிறேன், மக்ஃபிரத்தை அடைந்திருக்கிறேன், நரக விடுதலை அடைந்திருக்கிறேன். அல்லாஹ் எந்த தக்வாவை முன்வைத்து இந்த ரமலானை தந்தானோ அந்த தக்வாவை நான் அடைந்து கொண்டிருக்கிறேன் என்ற உள்ளத்தில் சந்தோஷம் வர வேண்டும். பெருநாளுடைய நாள் ரமலான் எங்களை விட்டு பிரியக்கூடிய அந்த நாளிலே பெருநாள் என்ற சந்தோஷத்தோடு ரமலான் போய்விட்டது என்ற கவலை வர வேண்டும். மேலானவர்களே, இதுதான் ரமலான் அல்லாஹ்விற்கு அல்லாஹ்விற்கு போய் எங்களை பற்றி நலவு பேசுவதற்கு காரணமாகிவிடும். எனவே கண்ணியமிக்க மேலானவர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வாழ்க்கையில் எத்தனை ரமலான்களை கழித்திருப்போம். ரமலான் வருகிறது, ரமலான் கடந்து செல்கிறது. வளமை போன்று இருக்காமல் ஒரு வித்தியாசமான ரமலாக ரமலானாக வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாக்கிய ரமலானாக என்னுடைய முழு வாழ்க்கையும் முழு வாழ்க்கையும் வெறுமனே நோம்பிலே மாத்திரமல்ல, ரமலான் முப்பது நாட்கள் மாத்திரமல்ல, முழு வாழ்க்கையில் மிகப்பெரிய படிப்பினையை தந்த மாற்றத்தை உண்டாக்கிய ரமலானாக நம்முடைய வாழ்க்கைகளை ஆக்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செல்வோம். அப்படிப்பட்ட ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.